வணக்கம். இப்போ நம்ம உலக புகழ்பெற்ற திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழாவில் இருக்கோம். இங்கே நெல் திருவிழாவில் பாரம்பரிய நெல் ரகங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. நிறைய ரகங்கள் நல்லா நம்ம இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல் கோட்டை கட்டுறது அப்படிம்பாங்க. பாரம்பரிய நெல் ரகங்கள் விதை நெல்களை சேகரிக்கிறதுக்காகவும் அதோட முளைப்பு திறனை பாதுகாக்கிறதுக்காகவும் சாணி மற்றும் வைக்கோலை வச்சு
ஆல்ரெடியா வீடியோ எடுத்துக்கிறான்.
பாரம்பரிய நெல் ரகங்களை சேகரிக்கிறதுக்காக விதை நெல்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி கோட்டை கட்டி வைப்பாங்க. செங்கார், இரவை பாண்டி, குறுங்கொடி வாளான், சின்னார், சுதர், ரத்தன் சுடி, கள்ளிமடையான், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட நெல் ரகங்களை ஒரே இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. பாரம்பரிய நெல் ரகங்களோட முக்கியத்துவம் என்னன்னா ஒவ்வொரு நெல்லும் ஒவ்வொரு தனித்துவ மருத்துவ குணங்களை கொண்டதா அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 140 ரகங்கள்லையும் வெள்ளரிசி, சிகப்பரிசி, பச்சை, கருப்பு, இளஞ்சிவப்புன்னு பல நிறங்களை கொண்டு அதோட அரிசிகள் காணப்படும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மருத்துவ குணங்களை கொண்டதாகவும் இருக்கும். அதோடைய வயது, எத்தனை நாள் பயிர், அது சம்பா, குருவை, தாளடி, எதுக்கு அது செட் ஆகும் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம இங்கிருந்து தெரிஞ்சுக்கலாம். திருத்துறைப்பூண்டி உலக புகழ்பெற்ற நெல் திருவிழாவோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வரக்கூடிய விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 விவசாயிகளாக இருந்தாலும் கூட அடுத்த வருஷம் அவங்க ஒரு இயற்கை விவசாயியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து இவ்வளவு ரகங்களையும் பார்க்கும் போதும், இங்கே முன்னோடி இயற்கை விவசாயிகளோட கருத்துக்களை கேட்கும் போதும் தானும் இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிற ஆர்வம் தூண்டப்பட்டு இங்க இலவசமா கொடுக்கக்கூடிய 2 கிலோ விதை நெல்லை சேகரிச்சுட்டு போய் தன்னுடைய நிலத்துல பயிரிட்டு அதை பாதுகாத்து வளர்த்து அடுத்த வருஷ விதை திருவிழாவுக்கு 2 கிலோ நெல்லை 4 கிலோ நெல்லா திரும்ப கொடுக்கிற அளவுக்கு விவசாயிகள் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தொடர்ச்சியா ஆண்டுக்கு ஆண்டு திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழா நுகர்வோரோட வரவேற்பை பெற்று மிக சிறப்பாக நடைபெற்று வந்துட்டு இருக்குது.